தேவி அவள் இன்று வீதி வலம் வந்து வெள்ளி பிரம்பெடுப்பார்.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி manapparaiக்கு வேப்பிலை மாரியம்மன் கோவில் பால் குடத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். palkudam எடுக்கிறதுக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலேருந்து தான் ஆரம்பிப்பாங்க. இங்கேருந்து தான் அப்படியே எடுத்துகிட்டு கடைவீதி வழியாக அப்படியே வந்து இங்கே mariyamman கோவிலுக்கு வருவாங்க. இப்போ palkudam எடுக்கிறதுக்காக இங்கே ஒரு ஃபேமிலி வந்துட்டு இப்போ பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. palkudam எடுக்கிறதுக்கு முன்னாடி சாமி அருள் வந்து அருள்வாக்கு சொல்லிவிட்டு அவங்கள எல்லாத்துக்கும் திருநீர் போட்டுட்ருக்குறாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் 9:20 ஆயிடுச்சுங்க. இப்போ கூட்டமே இல்லை கோவிலில். இங்கேருந்து பெருமாள் கோவிலேருந்து கிளம்பும்போது palkudam வந்து மார்னிங் 3 மணிலேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பாதி பேர் எல்லாம் போயிட்டாங்க palkudam எடுத்துகிட்டு. இப்போ இங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான பேர் தான் இருக்கிறாங்க. நம்ம இன்றைக்கி வந்ததுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாகி தான் வந்திருக்கிறோம். ஏன்னா மார்னிங்லாம் வந்து அங்கே கோயிலுக்குள்ளே நிற்கவே முடியாது, அந்தளவுக்கு செம்ம க்ரௌடாக இருக்கும். இப்போ நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு கூட்டமே இல்லை பாருங்கள். எல்லாமே போய் முடிச்சிட்டாங்க. இப்போ வெளியூர்லேருந்து இருக்கிறவங்க இல்லாட்டி கொஞ்சம் பொறுமையாக ஃப்ரீயாக போய் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறவங்க தான் இப்போ வந்து எடுப்பாங்க. நம்ம trichy மாவட்டத்திலே பால்குடத்துக்கு புகழ் பெற்றது வந்துட்டு சமயபுரத்துக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம manapparai தான். அந்தளவுக்கு இங்கே வந்துட்டு palkudam செம்ம க்ரௌடாக இருக்கும். அதிக பேர் வந்துட்டு இங்கே palkudam எடுப்பாங்க. பால் குடத்தோடு சேர்த்து பார்த்திங்கன்னா கரும்பு தொட்டிலும் நிறையா பேர் தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. manapparai திருவிழாவில் முதல் நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா palkudam எடுப்பாங்க. இரண்டாவது நாள் சாயங்காலம் போல் முளைப்பாரி கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேடப்பரி கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் பாட்டு கச்சேரி வைப்பாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா manapparaiயோட திருவிழா.
Please not remove the rope inside the temple. Please not remove the inside temple. காப்புகளை இங்கே அவுக்காதீங்க. அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இளையவர்களே.
நம்ம இப்போ பெருமாள் கோவிலேருந்து நேராக இப்போ காமராஜர் சிலை வந்துட்டோம். பெருமாள் கோவிலேருந்து நேராக palkudam கலைஞர் வளைவு வழியாக உள்ளே வந்து அப்படியே அந்த தாயார் நரசிம்மம் ஹாஸ்பிட்டல் வழியாக வந்து ஸ்ட்ரெயிட்டாக அங்கே காமராஜர் சிலையில் ஏறி வந்துடும். அப்படியே கடைவீதி வழியாக mariyamman கோவிலை சுற்றி அப்படியே mariyamman கோவிலுக்குள்ளே போயிடுவாங்க. ஆனால் பெருமாள் கோவிலும் mariyamman கோவிலும் பார்த்திங்கன்னா பக்கத்து பக்கத்துலேயே தான் இருக்குது. mariyamman கோவில் பின்புறம் தான் பார்த்திங்கன்னா பெருமாள் கோவில் இருக்குது. இருந்தாலும் இது சுற்றி வளைச்சு தான் எப்போவுமே இந்த palkudam போகும். இங்கே manapparai வேப்பிலை மாரியம்மன் கோவிலில் வைக்கிற வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா palkudam எடுப்பாங்க. அதுக்கப்புறம் கரும்பு தொட்டில் தூக்குறது, சிலா குத்துறது, இந்த மாதிரிலாம் எடுப்பாங்க எல்லாமே.
மாலையெல்லாம் வெளியில போடுங்க, மாலையெல்லாம் வெளியில போடுங்க. டாப்பு வெளியில விட்டுக்கலாம், டாப்பு வெளியில விட்டுக்கோங்க. மாலையெல்லாம் ஸ்டேஜ்ல விட்டு போடுங்க. யாரும் உள்ள கோவிலுக்குள்ள யாரும் மாலையை விட்டு போட வேணாம். ஏன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் நிக்கணும், கொஞ்சம் ஒத்துழைப்பு சொல்ற கேளுங்க, கொஞ்சம் போங்க.
நம்ம manapparai யில் வந்து ஜிஹெச் பார்த்தீங்கன்னா காமராஜ் சிலைக்கு அங்கிட்டு தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு, manapparaiக்குள்ளே வர்றதுக்கு, இங்கிட்டு வேறு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குலாம் இதுதான் பக்கமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இதில் தான் ஆம்புலன்ஸ் போயிட்டு வந்துட்டுருக்கும். அதேமாதிரி palkudam நடக்கும்போது பார்த்தீங்கன்னா எப்போவுமே இதில் ஆம்புலன்ஸ் போயிட்டு வந்துகிட்ருக்கும்.
அந்த அம்மா கையில கொடுக்குமாறு தயவு செய்து 6 மாச குழந்தை பசிச்சா பால் உடனே தரணும். அந்த 6 மாத குழந்தையை வைத்திருந்த தாய்க்கு அருள் வந்தது. அருள் வந்ததும் அந்த குழந்தையை அவங்களுடைய அப்பா, அவங்களுடைய உறவினர்கள் கையில வச்சிருந்திருக்காங்க. இப்ப அந்த அம்மா வந்து ஏக தங்கமாளிகைக்கு போறாங்க. நீங்க நேரா அங்க வந்துருங்க, இங்க கண்டுபிடிக்க முடியாது. ஆகையால தயவு செய்து ஏக தங்கமாளிகை.
இப்போ நம்ம manapparai கடைவீதி பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல இருந்தே இங்கே கயிறு போட ஆரம்பிச்சிருவாங்க. இங்கேருந்து 3-4 தடுக்காக பிரித்து கயிறு போட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் உள்ளே அனுப்புவாங்க. அதனால தான் அந்த இது கொஞ்சம் நின்று நின்று போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது palkudam. ஏன்னா ஃபுல்லாக அனுப்புனா அங்கே உள்ள கோயிலுக்குள்ள க்ரௌடு தாங்க முடியாது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து வச்சு அனுப்புகிறாங்க. கயிறு கட்டி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி வச்சு தான் அனுப்புவாங்க. அப்படியுமே பாருங்கள் எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்கிறாங்கன்னா. அங்கெல்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா ஒருத்தர் 2 பேர் வந்துட்டு இருந்தாங்க palkudam எடுத்துகிட்டு. இங்கே ஒரு ஒரு இடத்துல வந்து சேரும்போது, கூட்டம் சேரும்போது ஒரே இடத்துல வந்துட்டு நிறையா பேர் இருக்கிற மாதிரி நிற்கிறாங்க. இப்போ நம்ம manapparai mariyamman கோவில் பின்புறம் நின்றுட்டு இருக்கிறோம். இப்போ palkudam ஓரளவு கொஞ்சம் முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்துட்டு இருக்கிறாங்க.
ஒரு நாள் முழுவதும் palkudam வரும். அந்த அளவிற்கு மக்கள் கூட்டம். இங்கே தாய் திருமண வரம், குழந்தை வரம் மற்றும் தொழில் வரம் போன்ற வரங்களை பாடி தருவதுதான் அன்னை mariyamman. ஆகையால் தான் தமிழகம் மட்டுமல்ல, வெளி மாநிலம் உள்ள பொதுமக்கள் எல்லாம் வந்து manapparai வேப்பிலை மாரியம்மனுடைய ஆலயத்திலே காப்பினை கட்டி விரதங்கள் இருந்து இந்த அளவிற்கு வருகிறார் என்று சொன்னால் இந்த பெருமை மாணவ மனிதனுடைய பெருமை.
palkudam உள்ளே போயிட்டு சாமியை கும்பிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்த உடனே இங்கே வெளியே வந்து இந்த இடத்துல தான் மாலையெல்லாம் எல்லாம் கழட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து மாலை கழட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல தான் மாலை பாருங்கள் எவ்வளவும் கழட்டி வச்சிருக்கிறாங்க பாருங்கள். இப்போதைக்கு உள்ள palkudam எடுக்கிறவங்க எல்லாம் உள்ளே போயிட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்மளால் உள்ளே போக முடியாது, செம்ம க்ரௌடாக இருக்குது. அதோட உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மைக்லேயே அலௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நம்ம உள்ளேயும் இப்போதைக்கு காமிக்க முடியாது. palkudam எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த பால் குடத்தில் இருக்கிற அந்த நூல்லாம் பாருங்கள், இதிலே பிரித்து போட்டுட்டு இருக்கிறாங்க உள்ளுக்குள்ளே. அந்த இதில் Trichy to Dindigul bus, Madurai bus எல்லாமே இந்த வழியாக தான் போகும் நார்மல் டேஸில். இப்போ வந்துட்டு palkudam நடக்கிறதுனால, உள்ள thiruvila நடக்கிறதுனால பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேயே மாற்றி விட்ருவாங்க.
இந்த பஸ்ஸு வந்துட்டு உள்ளே எந்த பஸ்ஸுமே இந்த இதில் வராது, எல்லாமே அவுட்டரில் தான் சுற்றி வரும். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை பஸ்ஸும் அங்கே காமராஜர் சிலையிலே நின்றுரும். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளெல்லாம் வராது, எல்லாமே அவுட்டரில் தான் நிற்கும். palkudam கொண்டு போகிறவங்க உள்ளுக்குள்ளே போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வர்றதுக்கான வழி பார்த்திங்கன்னா இந்த வழியாக தான் வருவாங்க. இந்த ஆர்ச் வழியாக தான் வெளியே வர்றதுக்கான வழி. இது ஒரு வழி தான், இதில் தான் வெளியே வர முடியும். இவ்வளோ நேரம் நம்ம கோவில் சுற்றி தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ தான் பார்த்திங்கன்னா கோவில் முன்புறம் வந்திருக்கிறோம். இங்கே கோவில் முன்புறம் பாருங்கள், எவ்வளோ பேர் palkudam உள்ளே கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். தனித்தனியாக வரும்போது ஒன்றுமே தெரியல, எல்லாம் ஒரே இடத்துல வந்து கூடும்போது பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாகுது. இப்போ வாங்க கோவிலுக்கு முன்னாடி போய் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள்.
வெளில போடுங்க தம்பி, மாலையை வெளில போட்டுருங்க, காப்பு வெளில விட்டுறாங்க. குழந்தைகளை பார்த்து பத்திரமா கூட்டி போங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் முன்னாடி போங்க.
கன்னடாம்பட்டி சேர்ந்த சாய் சருடைய சரண் அம்மா எங்க இருந்தாலும் கோயிலுக்கு இடதுபுறம் உள்ள கடைக்கு வாங்க. கோயிலுக்கு இடதுபுறம் உள்ள கடைக்கு வாங்க. கோயிலுக்கு இடது நுழைவாயில் உள்ள கடையில் போய் சாய்ஸ்வரர் கன்னடாம்பட்டி சாய்ஸ்வரர் தாய் போங்க போங்க போங்க.
காளியம்மன் கோயில் அருகில் பக்கத்தில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மயிலம்பட்டி முருகேஸ்வரி காளி பேரன் கவிக்குமார் இருவரும் காளியம்மன் கோயிலார் பக்கத்தில் வருமாறு. அம்மா உங்கள்கிட்ட சொன்னோம், தயவு செஞ்சு போங்க, தயவு செஞ்சு போங்க. மாலையை வெளில போட்டுக்கலாம். கும்பலை கூட்டாதீங்க, கும்பலை கூட்ட எல்லாத்தையும் வெளில அனுப்புங்க. போயிட்டாங்க, தயவு செஞ்சு கூட்ட மாலையை வெளில கழட்டி போடுங்க, மாலையை வெளியில கழட்டி போடுங்க, காப்பு வெளில கழட்டி போடுறாங்க. கும்பல் கூட்டுறீங்க, கும்பல் கூட எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேன்றீங்க. இல்லை கூட நில்லுங்க.
இப்போ நம்ம கரெக்டாக mariyamman கோவிலுக்கு முன்னாடி நின்றுக்கிறோம் பாருங்கள். இங்கேருந்து பாருங்கள், நேராக அங்கே சாமியோட தரிசனம் தெரியுது பாருங்கள். சரியான கூட்டங்க அங்கே உள்ளே போகும்போது. இது பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சமாக தான் இருக்கிற மாதிரி தெரியும். ஏன்னா பிரித்து பிரித்து ஒவ்வொரு குரூப்பாக விட்டுட்டு இருக்கிறாங்க, எல்லாத்தையும் மொத்தமாக விட மாட்டாங்க. இன்னொரு பேஜ் வந்து அங்கே நின்றுட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு பேஜ் கோவிலுக்கு பின்னாடி நின்றுட்டு இருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் கயிறு போட்டு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து விடுவாங்க. அதையும் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள்.
மைக் அலவன்ஸ் செஞ்சு கொண்டிருக்கிறது, பால் கொடுத்துக்கு ஏற்றாமல் மைக் அலவன்ஸ் செஞ்சு கொண்டிருக்கிறது. உங்களுடைய குழந்தை ஊத்துக்குடியை சேர்ந்த வெக்சன் பாண்டி என்ற குழந்தை இங்கே காவல்துறை வசம் கைவசம் இருக்கின்றார். இங்கே எங்களிடம் பத்திரமாக இருக்கின்றார். ஊத்துக்குடியை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் இங்கே வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. குழந்தையின் பெயர் வெக்சன் பாண்டி, அப்பாவின் பெயர் நித்யானந்தம். தயவு செஞ்சு இங்கே வாங்கள். ஊத்துக்குடியை சேர்ந்தவர்கள் இங்கே வாங்கள். குழந்தை ஒன்று இங்கே காவல்துறை வசம் கைவசம் உள்ளது. வெக்சன் பாண்டியின் அம்மா பெயர் லட்சுமி, ஊத்துக்குடியை சேர்ந்தவர்கள். வெக்சன் பாண்டியின் அம்மா பெயர் லட்சுமி, ஊத்துக்குடியை சேர்ந்தவர்கள். குழந்தையின் அம்மா பெயர் தம்பி, அந்த கேட்ட மூடுமா, அந்த கேட்ட மூடு, அந்த கேட்ட மூடு, கும்பல தாங்க முடியாது.
தயவு செஞ்சு நீங்க வெளியில வந்து பாருங்க, உள்ள கும்பல சமாளிக்க போறதில்ல.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு பேட்ச் வந்து உள்ளே ஓப்பன் பண்ணி விட்டாங்க. அவங்க போயிட்டு உள்ளே சாமியை கும்பிட்டுறதுக்கு உள்ளே போனதுக்கப்புறம் அங்கே ஒரு கயிறு போட்டு பிடிச்சிக்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ணுவாங்க. இது போனதுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி இருக்கிறவங்கள அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ரொம்ப அருள்வாக்கு வந்து சாமி வந்து ஆடுறவங்களே இது மாதிரி ஒவ்வொருத்தங்களும் அவங்க யார் ரொம்ப சாமி வந்து ஆடுறாங்களோ அவங்கள மட்டும் ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க. இப்போதைக்கு அந்த பாப்பாவுக்கு ரொம்ப அருள்வாக்கு வந்து சாமி ஆடவும் பார்த்தீங்கன்னா அந்த பாப்பாவை டக்குன்னு ஓப்பன் பண்ணி விட்டாங்க. அங்கே பாருங்கள் எப்படி சாமி ஆடிட்டு போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். பால் குடத்தை மற்ற இடத்துல நின்று வேடிக்கை பார்க்குறத விட இந்த கோவில் முன்புறம் வந்துட்டு இப்படி பார்த்துட்டு இருந்தா இது கொஞ்சம் நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. வியூ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இப்போ அடுத்ததாக அங்கே கோவிலுக்கு முன்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே கோவிலுக்கு உள்ளே போனதுக்கப்புறம் அங்கே ஒரு கயிறு போட்டு பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இவங்களை ஓப்பன் பண்ணி விடுவாங்க. இது நம்ம இன்னும் மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருந்தால் இந்த இடத்துல கூட நிற்க முடியாது, அந்தளவுக்கு செம்ம கூட்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த இதில் ஓப்பன் பண்ணி விட்டோன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிறவங்கள ஓப்பன் பண்ணி விட்டாங்க பாருங்கள், அவங்க அடுத்தது இங்கே வராங்க. அப்படி தான் மாற்றி மாற்றி ஒவ்வொரு பேஜாக தான் உள்ளே விடுவாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும்.
மாலையை வெளியில கட்டிங்க. அப்பா பார்த்து குழந்தை தள்ளி விடாதீங்க, பார்த்து போங்கம்மா. மாலையை வெளியில கட்டிக்கலாம், காப்பு கட்டிக்கலாம். மா பால் குடம் ஊத்துறது வந்து அப்படி வாங்க, இப்படி போங்க, இப்படி போய் சாமியை பாருங்க. அங்க நின்று பால் குடம் ஊத்துறது கைது போட்டு கொண்டிருக்கும் மாணவர்களை தள்ளாமல் கொஞ்சம் ஒத்துழைப்பு தருமா இருக்கும். ஆனா கொஞ்சம் கும்பல் போடாதீங்க. மூன்று இளைஞர்கள் தான் கைது போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் நலனுக்காக தான் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செஞ்சு அவர்களை யாரும் எதுவுமே பண்ணாம எப்படி தள்ளாம விட்டுருங்க. எல்லாம் கூட்டம் இருக்கிற கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்கு, பொறுமையா வாங்க போங்க. தயவு செஞ்சு நல்லபடியா சொல்லிருக்கீங்க. மாலையை உள்ள கலட்டாதீங்க, மாலையை உள்ள கலட்டாதீங்க, வெளியில கலட்டிக்கலாம், காப்பு வெளியில கலட்டிக்கலாம். ஆனா கொஞ்சம் சேர்த்து தூக்கி விடுங்க, எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் தூக்கி விடுங்க, கூட்டி போப்பா. அது போங்க. மாலையை வெளியில கட்டிக்கிறாங்க, அப்படியே வாங்க. சாமி கும்பிடா வெளியில போங்க. போங்க, சாமி போங்க. போட்டுமா. ஐயா நான் ஐயா குழந்தை பத்திரம். போங்க. ஆனா மாலையை வெளியில கட்டிக்கிறேன், மாலையை வெளியில கட்டிக்கிறேன், காப்பு வெளியில எடுத்துக்கலாம். பாப்பா வாயா, கொஞ்சம் முன்னாடி வாங்க. பால் குடம் வாங்குறவங்களுக்கு எந்த இடைஞ்சலும் கொடுக்காதீங்க. கொஞ்சம் முன்னாடி வாங்க. மாலையை வெளியில கட்டிக்கோங்க, மாலையை வெளியில கட்டிக்கோங்க, காப்பு உள்ள அவுக்காதீங்க. வாங்க, வாங்கம்மா, வாங்கம்மா. தம்பி
இந்த சைடு லெஃப்ட் சைடு பாருங்கள், இந்த trichy க்கு போகிறதுக்கான பாலத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ கூட்டம் பாருங்கள். ஃபுல்லாக வண்டி ஒரு வண்டியை கூட காணுங்க, எல்லாம் மக்களாக தான் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. சரியான கூட்டங்க. அங்கே பாருங்கள் எப்படி போயிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் கண்ணு கட்டின தூரம் ஃபுல்லாக ஆளுங்களாக தான் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க.
அப்பேற்பட்ட இந்த manapparai mariyamman ஆலயத்தில் அம்மா நீதியோடு செவ்வாய்க்கிழமை மாலை என்ற சொல்லுக்கு மழை என்று வரும். செவ்வாய்க்கிழமை மழை பெய்தது, வியாழக்கிழமை மழை பெய்தது, நாளை தினம் வேதனை முடிந்ததும் விழா முடிந்ததும் மழை வரக்கூடிய நீரும் நீரிட நெல்லிடும் நெல்லிட குடிநீரும் குடிநீர கோவிந்தம் கோவிந்த கோவிந்தம் என்ற அவையுடைய வாக்கு கிழமை.
இப்போ ஓப்பன் பண்ணி விட்ற இந்த பேஜில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் பொண்ணு தன்சிகா palkudam எடுக்கிறாங்க. இப்போ வருவாங்க பாருங்கள் நடந்துக்கிட்டு. போன வருஷமும் பார்த்தீங்கன்னா palkudam எடுத்தாங்க, அதுவும் வீடியோவில் போட்டிருந்தேன். எந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா வேண்டுதலுக்காக palkudam எடுக்கிறாங்க. இப்போ வருவாங்க, காமிக்கிறேன் பாருங்கள். அங்கே பாருங்கள் வராங்க பாருங்கள், அண்ணன் பிடிச்சிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. தன்சிகாவை பாருங்கள் palkudam எடுத்து போயிட்டு இருக்குது. இந்த கூட்டத்தில் வந்து சின்ன பிள்ளைங்க palkudam எடுக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டம் தான். நம்ம தான் பார்த்து பிடிச்சிக்கணும். ஏன்னா ரொம்ப கூட்ட நெரிசலில் ரொம்ப நசுக்கிடுவாங்க. அங்கே பாருங்கள் எப்படி போயிட்டு இருக்குது அங்கே பாருங்கள்.
அந்தமடி ஆனவன் அருணாவடி ஆனவன் ஆத்தனாடி ஆனவன். ஆகையால் அப்படிப்பட்ட தெய்வத்திற்கு பால் குடம் எடுக்க வந்த அத்தனை கோடி நல்ல உள்ளங்களையும் வருக வருக வருக.
தன்சிகா பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக palkudam எடுத்துகிட்டு வந்து இந்த வருஷம் வேண்டுதலை வந்து சிறப்பாக முடிச்சிட்டாங்க அம்மனுக்கு. போன வருஷமும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் palkudam எடுத்திருந்தாங்க. ரொம்ப டயர்டாக இருக்கிறாங்க palkudam எடுத்துகிட்டு வந்ததில். அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பியாச்சு தன்சிகா. அங்கே பாருங்கள் டாட்டா காமிச்சிக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அங்கே போகிற வரைக்கும் டாட்டா காமிச்சிக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க.
குட்டி உள்ளவங்க என்னுடைய சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பால் குடத்தில் நிறையா பேர் வேண்டுதலுக்காக சிலா குத்திக்கிட்டு இந்த மாதிரி மடிக்காணிக்கையெல்லாம் எடுப்பாங்க. mariyamman கோவில் முன்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு அக்காவுக்கு அருள்வாக்கு வந்து சாமி ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். முன்னாடி வந்தோடனே சாமி வந்துருச்சு ரெண்டு பேரும். ஒரு அக்காவுக்கு தான் ஃபஸ்ட்டு சாமி வந்துச்சு. அந்த அக்காவை பிடிக்க போய் பார்த்தீங்கன்னா இன்னொரு அக்காவுக்கும் சாமி வந்துருச்சு. அருள் வந்து ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, அம்மா சக்தி, அம்மா சக்தி, வேப்பிலே சக்தி, வேண்டோரும் தரும் அம்மா, வேண்டோருக்கு வேண்டோரும் தரும் அம்மா தாயே ஈஸ்வரியே. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி.
மார்னிங்லேருந்து கோவிலை சுற்றி சுற்றி ஃபுல்லாக பால் குடத்தை வேடிக்கை பார்த்ததில் ஃபுல்லாக டயர்டாயிட்டோம். அதனால் இப்போ தான் மோர் குடிக்கலான்னு வந்திருக்கிறோம். இங்கே இருந்தால் மோர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு. நாங்கள் லேட்டாகி தான் வந்திருந்தோம். அங்கே நம்ம மோரை குடிச்சிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா திரும்ப உங்கனே நின்றுட்டு இருக்கிறோம். நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா நேராக திரும்ப இன்னொரு இடத்துல மோர் கொடுக்குறாங்க. அதையும் போய் வாங்கி குடிக்கணும்னு ஒரே அடம். சரி வாங்க, ஆசைப்பட்டாச்சு, சரி போய் அதையும் குடிச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி டேஸ்ட்டு போகலான்னு அங்கேயும் போயாச்சு. வந்ததுக்கு ஆசைப்பட்ட மாதிரியே நேராக இங்கேயும் மோரை குடித்தாச்சு. ஃபஸ்ட் இடத்துல குடித்ததை விட இந்த இடத்துல கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் இருக்குது, பரவாயில்ல, ஒர்த்து தான். அன்னதானம்லாம் பால் குடத்தில் நிறையா இடத்துல கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்மளால தான் கொஞ்சம் சீக்கிரம் வர முடியாமல் போயிடுச்சு. அன்னதானமே பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளோஸ் ஆகிடுச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு.
யாரும் போக அங்க போய் நில்லுங்க. அவங்க போனா போட்டோம், சொன்னா கேட்க மாட்டாங்க. இங்க நில்லுங்க தம்பி. மாலை யாரும் உள்ளே கழட்டாதீங்க. மாலை யாரும் உள்ளே கலட்டாதீர்கள். மாலை யாரும் உள்ளே கழட்டாதீங்க. இந்தாங்க குடம். பேர் என்னங்க? கோவில்பட்டியை சேர்ந்த கார்மேகம் என்ற ஒரு குழந்தை இங்கே
இது நொங்கு சீசன் பார்த்தீங்கன்னா திருவிழாலையும் பாருங்கள், ஃபுல்லாக நொங்கு எப்படி சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்ததுக்கு ஃபுல்லாக பால் குடத்தை சுற்றி பார்த்தாச்சு. கொஞ்சம் நல்லா enjoyment டாக தான் இருந்துச்சு. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வேடபரி முளைப்பாரி வந்து நாளைக்கு எடுப்பாங்க. அதையும் நாளைக்கு நம்ம பார்க்கலாம். அப்படியே நாங்களும் வீட்டுக்கு கிளம்புறோம். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.